பாட்ஷா படத்துல ரஜினி சர கம்பத்துல கட்டி வச்சு அடிக்கிற மாதிரியான ஒரு சீன் வந்திருக்கும். அதே போல இப்ப நிஜத்திலேயே நடந்திருக்கு. எங்க நடந்தது, என்னாச்சு, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் பாலியர் சிங். இவருடைய மனைவி சுபத்ரா. இவங்க இருவருக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால இவங்க இருவருக்கும் அடிக்கடி சண்டை நடந்திருக்கு. இந்த நிலையில கடந்த ஆண்டு இருவருக்கும் ஏற்பட்ட தகராறுல பாலியர் சிங் அவருடைய மனைவியான சுபத்ராவை கடுமையா தாக்கியிருக்காரு. இதை பத்தி சுபத்ரா அவங்களோட அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அவங்க அம்மா அவங்களோட உறவினர்களை எல்லாரையுமே கூட்டி ஒரு பஞ்சாயத்தை வச்சிருக்காங்க. அந்த பஞ்சாயத்துல பாலியர் சிங்கும் சுபத்ராவும் ஒரு வருஷம் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சுபத்ரா அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. பாலியர் சிங்கும் அவரோட வீட்டுக்கு போயிட்டாரு. இப்ப ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனா சுபத்ரா பாலியர் சிங் வீட்டுக்கு போகவே இல்லை. தன்னுடைய மனைவி மனசு மாதிரி நம்ம கிட்ட வந்துருவா அப்படின்னு பாலியர் சிங்கும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் சுபத்ரா போகவே இல்லை. சரி, இதுக்கு மேலேயும் அப்படியே இருந்தா வேலைக்காகாது, நம்மளே போயிட்டு அவளை கூப்பிடலான்னு முடிவு பண்ண பாலியர் சிங் சுபத்ராவுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. போன அப்ப பாலியர் சிங்கை பார்த்து கோவமான சுபத்ராவுடைய அம்மா ஓடி வந்து மருமகனை அடிச்சிருக்காங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே ஒன்னா கூடிட்டாங்க. பாலியர் சிங்கும் எவ்வளவோ பேசி சுபத்ராவை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. ஆனா சுபத்ராவுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லி மருமகனையை அடிச்சிருக்காங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருந்தவங்களோ பாலியர் சிங்கை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே எல்லாருமா சேர்ந்து அவரை கம்பத்துல கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. ஒரு நாள் இரவு முழுக்க கம்பத்திலேயே கட்டி வச்சு பாலியர் சிங் அடிச்சிருக்காங்க. ஆனா இதை பத்தி சுபத்ரா எதுவுமே வாயே திறக்கல. இதை பத்தி தகவல் அறிஞ்ச போலீசாரும் அங்க வந்து பாலியர் சிங்கை மீட்டிருக்காரு. இப்ப இதை பத்தி சுபத்ரா அவங்களோட அம்மா அப்பா உறவினர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி சினிமாவே மிஞ்சுற அளவுக்கான இந்த சம்பவத்தை பத்தின உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.